ஒரு தவறு செய்தால், அதை தெரிந்து செய்தால், அவர் கபட நாடக MK Stalin அங்கிளாகவே இருந்தாலும் நாம எப்படி சும்மா இருக்க முடியும்? Stalin uncle, what uncle is very wrong uncle.
இதுக்கெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. பேச்சை குறைத்து செயலில் நம்முடைய திறமையை காட்டணும்.
Taste Daily. Taste the Daily.
நான் இப்பவும் சொல்றேன், நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் உறுதியாக பங்களிப்பு செய்யப்படும். உடனே இந்த கேள்விகள்லாம் வரும். அப்ப யாரு கூட்டணி, யாரு வரா, யாரு போறா, இந்த கேள்விகள்லாம் வரும். இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் தான், சஸ்பென்ஸ்ல சஞ்சாரம் செய்யுங்க. ஆனா ஒண்ணு, 2026ல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு TVK, இன்னொன்னு DMK. Stalin uncle, what uncle is very wrong uncle. இப்படி தமிழ்நாட்டுல இப்ப நடக்கிற இந்த ஆட்சியினுடைய லட்சணத்தை பார்த்துக்கிட்டு நாம எப்படி சும்மா இருக்க முடியும்? ஒரு தவறு செய்தால், அதை தெரிந்து செய்தால், அவர் கபட நாடக MK Stalin அங்கிளாகவே இருந்தாலும், அங்கிள் அங்கிள் உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள். நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா, நியாயம் இருக்கா, ஊழல் இல்லாம இருக்கா, சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா, பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா, இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க my dear uncle, சொல்லுங்க. பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்டீங்கன்னா போதுமா அங்கிள்? அப்படியே அதை மூடி மூடி மறைச்சிடலான்னு பாக்குறீங்களா? படிக்கிற இடத்துல, வேலைக்கு போற இடத்துல, வெளியில போற இடத்துலன்னு அவங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க. அந்த கதறல் சத்தம் ஏதாவது உங்க காதுல கேக்குதா அங்கிள்? இதுல வேற உங்க அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க. What is this uncle? Is very very wrong uncle, is very very wrong.
விஜயோட அரசியல் வருகை குறித்து நீங்க எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கல. விஜயுடைய அரசியல் வருகை குறித்து நீங்க எந்த கருத்தையும் தெரிவிக்கல.
சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
2026ல திமுகவுக்கும் டிவிகேக்கும் தான் போட்டின்னு அவர் ஆணித்தனமா திட்டவட்டமா தெரிவிச்சிருக்காரு. இந்த சவாலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நான் அதிகம் பேச மாட்டேன். இதுக்கெல்லாம் பேச வேண்டிய அவசியம் இல்லை. பேச்சை குறைத்து செயலில் நம்முடைய திறமையை காட்டணும். அவ்வளவுதான் என்னுடைய கருத்து.
Taste Daily. Taste the Daily.